நான் 2 மாதங்களாக ஒரு வீட்டில் தம்பி ஒருத்தருக்கு சுகமில்லை. நான் அப்போவே வந்து முதல் வாரம் வந்த உடனே ஃபாதர்கிட்ட சொன்னேன், ஃபாதர் இந்த மாதிரி என் தம்பிக்காக நல்லா ஜெபம் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக இங்கே வந்து சாட்சி சொல்லணும். எங்கள் குடும்பத்தாருக்கும் ஆரோக்கிய அன்னைன்னா ரொம்ப பக்தி. அவங்க அடிக்கடிக்கு வருஷத்துக்கு 2 முறையாவது வேளாங்கண்ணி போவாங்க, மொட்டை போடுவாங்க, அங்கே நடந்தெல்லாம் போவாங்க. நான் அவங்களோட போக முடியலனாலையும் அட்லீஸ்ட் இங்கே வந்து ஆனைமலை ஆரோக்கிய அன்னையிடம் சாட்சி சொல்ல வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டேன். என்ன நடந்ததுன்னா, தம்பி நல்லா ஹைட்டாக இருப்பார். இந்த தம்பியை விட நல்லா ஹைட்டாக நல்லா வேலை செய்வார். அவர் பிக் ஃபார்ம் வச்சுருந்தார். திடீரென்று அவர் வந்து 50 கிலோ வெயிட்டை அந்த தீவனத்தை வந்து தூக்கியிருக்கார். இந்த ஃபைனல் கார்டில் இருக்கிற முதுகில் இருக்கிற ஜவ்வு விலகிடுச்சு. விலகுன உடனே அவரால் சுத்தமாக நடக்க முடியல. அவர் ஹைட்டாக இருக்கிறதுக்கும் அவர் இப்படி தவழ்ந்து 4 காலில் அப்படியே பாத்ரூம் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்தில் என் தம்பி ஒய்ஃப் எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன்லேயே அழுதாங்க. ஒன்றும் ஆகாது, நீங்கள் வந்து அவங்க யூஸ்வலாக இங்கே வந்து கோயம்புத்தூரில் தான் ஹாஸ்பிட்டலில் பார்ப்பாங்க. கோயம்புத்தூரில் விவேகானந்த இந்த கேஎம்சிஹெச் பக்கம் இல்லை இல்லை ஃபாதர், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் அவங்க பல வருடமாக ஏற்கனவே கொரோனா வந்த சமயத்திலிருந்து அவருக்கு கொஞ்சம் சுகரெல்லாம் ரைஸ் ஆகி அப்போருந்தே அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, தொடர்ந்து நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு உடனே அவங்க கார் பிடிச்சி வந்தப்போ அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போக முடியல. எனக்கு வீல் சேர் உட்காரும் போது கார்லேருந்து இறக்க முடியல. ஒய்ஃப் ஒரு பக்கம் அழுகுறாங்க, ஒரே மகன் அவனும் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறான். இப்போ நான் மட்டும் மனசில் அப்படியே ரொம்ப பாரத்தோடு, மாதாவே என்னை இப்படி அவனை பார்க்குறது என்னால் முடியல, நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் முடமான மகனை நீ நடக்க வச்ச, இந்த மகனை திடீரென்று இப்படி ஆயிருக்கும் போது இதையும் நீ அதிசயமாக கண்டிப்பாக உன்னால் செய்ய முடியும். அவங்க ஒய்ஃப் அழுதுட்டு அவங்க வேறு பக்கமே போயிட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு தள்ளி ஓரமாக சுவர் ஓரம் போய் நின்று அழுதுட்டு இருக்காங்க. நான் மட்டும் அவர் பக்கத்தில் பெட்டில் நின்றுருந்தோம். அப்புறம் ஸ்கேன் எடுத்தோம். ஸ்கேன் எடுத்துட்டு அன்னைக்கு ஈவினிங் தான் அந்த ஸ்கேன் கிடைக்கும். நான் சொன்னேன், இல்லை எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமோ உனக்கு கிடைக்கும் பாரு, நம்ம எல்லாம் முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு. அதே மாதிரி 6 மணி நேரம் சொன்ன ஸ்கேன் கூட 4 மணி நேரத்தில் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்படி கிடச்சிட்டு உடனே நாங்கள் போய் பார்த்தோம். அப்போ டாக்டர் சொன்னார், ஸ்பைனல் கார்டில் இல்லை என்னப்பா பண்ண அப்படின்னாரு. அவர் அது வரலும் வீட்டில் கூட சொல்லலை. இவர் வந்து அந்த தீவனத்தை தூக்கும் போது இப்படி ஆனதை, இல்லை திடீர்னு நடக்க முடியல, திடீர்னு நடக்க முடியல. ஏன்னா இப்போ ஒய்ஃப் ரொம்ப சத்தம் போடுவாங்க, மகனும் அந்த மாதிரி அங்கே கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்கிறாரு. அவன் ஏதாவது ஒன்றுன்னா அப்பா அம்மாவுக்கு திடீர்னு புறப்பட்டே வந்துடுவான்.
ஸோ அதனால் அவன் வீட்லேயும் சொல்லாமல் அமைதியாக இருந்திருக்கிறாரு. இப்போ டாக்டர்கிட்ட வந்து சொல்லும் போது டாக்டர் அவங்க ஒய்ஃப் தான் பேசிட்டு இருந்தார், இவர் பேசாமல் இருந்தார். நீ என்னம்மா பேசுகிற, நீ வந்து முதல்ல சொல்லுப்பா, என்னப்பா பண்ண அப்படின்னு. அப்போ தான் சொன்னார், நான் 50 கிலோ வெயிட்டை தூக்கும் போது முதுகில் ஃபைனல் கார்டில் வலி எடுத்துச்சு, அப்புறம் திடீர்னு வீட்டுக்கு வந்தோடனே நடக்க முடியல அப்படின்னு. சரி, நாங்கள் இப்படியே ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் இந்த தவக்காலத்தில் தொடர்ந்து 2 வாரம் வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு 2 வாரம் வர முடியல. அந்த சமயத்தில் வந்து நான் அங்கிருந்து ப்ரேயர் பண்ண, இந்த வாரம் கண்டிப்பாக போய் நான் இந்த தவக்காலம் முடியறதுக்குள்ளே நான் சாட்சி சொல்லணும், தம்பி வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்லேயும் தினமும் அப்படி முடியலைன்னா கூட அவர் பெட்டில் படுத்துக்கிட்டே ஒய்ஃபு ஜெபமாலை சொல்லுவாங்க, அவரும் சேர்ந்து சொல்லுவார். ஆனால் அதுக்கு முன்னே எப்பவுமே அவங்க 2 பேருமே ஜெபமாலை சொல்கிற வழக்கம். ஜெபமாலை சொல்லும் போதும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஒரு பத்துக்கும் ஒரு ஒரு இன்டென்ஷன் சொல்லுவாங்க. நான் கூட ஆச்சரியப்படுவேன், லீவுக்கு எப்பயாவது போகும்போது அவங்களோட 7 மணி ஆனால் ஜெபமாலைக்கு உட்காந்துப்பாங்க. அந்த மாதிரி. சரி பரவாயில்ல, கடவுள் வந்து இந்த ஜெபமாலை சொல்கிற அளவுக்கு உன்னை வச்சிருக்கிறாருல்ல, நிச்சயமாக நீ சீக்கிரம் எந்திரிச்சு நடப்ப அப்படின்னு. அப்புறம் டாக்டரும் ஃபைனலாக சொல்லிட்டாரு, 10 நாளைக்கு மாத்திரை கொடுக்குறேன் தம்பி, இந்த 10 நாளைக்குள்ளே ஃபிசியோதெரப்பியும் பண்ணு, இதில் சரியாகலைன்னா ஆப்ரேஷன் தான் அப்படின்னு. இப்போ நான் வந்து மாதா கிட்ட சொன்னேன், நீங்களும் வேண்டுங்க, கண்டிப்பாக இது ஆப்ரேஷன் இல்லாமல் நல்லாகணும்னு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு வரணும், ஆனால் நாங்கள் வர முடியல இப்போது, ஏன்னா திரும்பவும் வந்து வலி வந்தால் என்ன செய்யறதுன்னு. அவங்க மகன்கிட்டயே அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து போய் மறுபடியும் டாக்டரை பார்த்தப்போ இன்னும் 10 நாளைக்கு மட்டும் மருந்துடுங்க, இது இப்படியே சரியாயிரும், ஆப்ரேஷன் தேவைப்படாதுன்னாங்க. அப்போவே நான் மாதாவுக்கு நன்றி சொல்லி, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபமாலையை மட்டும் கை விடாதீங்க அப்படின்னோம். அப்புறம் அவங்களும் அதே மாதிரி தினமும் ஜெபமாலை சொல்லிகிட்டே இருக்கும்போது திடீர்னு இப்போ 2 வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தம்பி ஃபோன் பண்ணார், எனக்கு கொஞ்சம் தூரம் வாக்கிங் போக முடியுது, நான் மெதுவாக எந்திரிச்சு வண்டியிலேயே டூ வீலர்லேயே ஓட்டிகிட்டு போய் பூசை பார்த்துட்டு வந்தேன், 1 மணி நேரம் நான் பெஞ்சில் உட்கார முடிஞ்சது, எப்படி வலி இருந்தாலும் நான் பூசையில் போயே ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ நேற்று கூட சொன்னார், நான் சிலுவை பாதைக்கு போய் பின்னாடி பெஞ்சில் உட்காந்துக்குவேன் அப்படின்னு. முடியலன்னா நின்றுட்டாவது சிலுவை பாதையை முடி. இப்பவும் அவர் வந்து ஓரளவுக்கு முக்காவாக 90% வந்து ஆண்டவர் வந்து சுகம் கொடுத்துட்டாரு. இன்னும் முழு பர்சன்டேஜே கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் அன்னை வழியாக நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் என் தம்பிக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஃபாதர் வந்து ஒவ்வொரு வாரமும் நான் சொல்லும் போதெல்லாம் ரொம்ப தொடர்ந்து ஜெபம் பண்ணுறாரு. உங்களுடைய எல்லாருடைய ஜெபத்தால் தம்பிக்கு இன்னும் முழு சுகத்தை கிடைக்கும் என்ற ஆழ்ந்த விசுவாசத்தோடு உங்கள் அனைவருடைய ஜெபத்திற்காகவும் அன்னையினுடைய பரிந்து பேசுதலாலும் தம்பி முழு சுகம் பெற்றார் என்ற விசுவாசத்தோடு அன்னைக்கு நான் கோடி கோடி நன்றியை செலுத்துகிறேன். மேலும் இன்னொன்று நான் சொல்லி சொல்ல ஆசைப்படுறேன். ஃபாதர் சொல்லலாங்களா? டைம்.
கட் பண்ணிக்க.
ஆ.